சூடு பிடிக்கும் அரசியல் களம் விஜய்யை காலி செய்ய திமுக போட்ட ஸ்கெட்ச் வெளியான முக்கிய அறிவிப்பு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. திமுகவின் முப்பெரும் விழா அடுத்தடுத்ததாக கரூர் மாவட்டத்தில் நடைபெறப் போவதாக திமுக தலைவர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட பெரும் நகரங்களில் மட்டுமே முப்பெரு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இம்முறை திமுகவின் பலத்தை காட்டவே விஜய்க்கு எதிராக இந்த மாநாட்டை நடத்துகின்றனர். மேற்கொண்டு இதில் பெரியார் மற்றும் அண்ணா விருது உள்ளிட்டவைகளில் வழங்கப்பட இருக்கிறது. முன்னதாகவே கொங்கு மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி இருக்கையில் இதன் அனைத்து கட்ட வேலையும் அவரது கவனத்திற்கு தான் வரும். அந்த வகையில் நேற்று சென்னை வந்தடைந்து விட்டார். இன்று இடம் குறித்த தேர்வு கிட்டத்தட்ட விஜய் மாநாட்டில் இரண்டரை லட்சம் பேர் கலந்து கொண்டதை அடுத்து இங்கு குறைந்தபட்சம் நாலு லட்சம் பேருக்கு மேல் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்படுகிறதாம். பண மோசடி வழக்கு, பதவியின்மை உள்ளிட்ட அனைத்து செந்தில் பாலாஜியை நெருக்கடிக்கும் தள்ளி நிலையில் அதன் வெளிப்பாட்டை இந்த முப்பெரு விழாவில் காண்பிக்கலாம் என கூறுகின்றனர். முக்கிய டார்கெட்டாக இருப்பது விஜய் தானாம். அதனால் அவருக்கு எதிரான மாநாடாகத்தான் இது நடைபெறப் போகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. விஜயின் பேச்சுக்கு இந்த மாநாட்டில் பதிலடி கொடுக்க காத்திருப்பதாகவும் கூறுகின்றனர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.